வணக்கம். இன்றைய டைட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா குடமுழுக்கு. உண்மையாக குடமுழுக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக சிந்திக்க போகிறது கிடையாது. ஆனால் அதற்குள் நிறைய கேள்விகள் இருக்குது. அந்த கேள்வியை நான் சொல்கிறேன், நீங்கள் கடைசியில் நல்லா புரிதலை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அந்த கேள்வி ஏன் குடமுழுக்கு அப்படிங்கிறதுல ஏன் கேள்வி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல குடமுழுக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு வசனம் வந்துச்சு. என்னென்னா, தமிழில் குடமுழுக்கு இல்லை உங்களுக்கு முழுக்கு அப்படிங்கிறது. அப்போ முழுக்கு அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு தேவையில்லை, உங்களை நான் அகற்றி விடுகிறோம், உங்களை விலக்கி விடுகிறோம் அப்படிங்கிற பொருள் தான் அது. திடீர்னு யாரையாவது உன்னை நான் தலை முழுகிட்டேன் போ, முழுகிட்டேன் போ, நீ எனக்கு வேண்டாம், உனக்கு எனக்கும் எந்த உறவும் இல்லை. அப்போது தமிழில் குடமுழுக்கு இல்லாவிட்டால் உங்களுக்கு முழுக்கு அப்படிங்கிற இந்த வசனம்தான் என்ன இந்த பதிவை இடுவதற்கான காரணம். இந்த காரணம், இந்த தலைப்பு எனக்கு எப்படி வந்துச்சு, இந்த குடமுழுக்குங்கிற சிந்தனை எனக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நமக்கு எது தேவையோ நம்ம அதை ஆழமாக சிந்தித்து கொண்டிருந்தால் எண்ணம் தானாக கொடுத்து கொண்டே இருக்கும். நமக்கு தேவையானது இந்த இயற்கை கொடுத்து கொண்டே இருக்கும், இந்த பிரபஞ்சம் கொடுத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதான். அப்போ நம்மளுடைய ரகசியம் என்பது உண்மை, இந்த இயற்கை கொடுத்தது, இயற்கை கொடுத்தது. அப்போ அந்த உண்மைகள் வெளிவந்து நமக்கு தேவையானது வந்துக்கிட்டே இருக்கும், நம்மளுக்கு கேள்விகளுக்கு தகுந்தவர் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி என்னுடைய கேள்வி என்ன? நெடுநல் கூம்பு வனம் அப்படிங்கிற வாழ்வியல் தத்துவம். இந்த தத்துவத்துக்குள்ள நான் வாழ போகிறேன். இந்த நெடுநல் கூம்பு வனம் வாழ்வியல் அப்படிங்கிற தத்துவத்துக்குள்ள, நெடுநல் கூம்பு வனம் அப்படிங்கிற வாழ்வியலுக்குள்ள நான் போகும் பொழுது நிலமும் வானமும் தான் என்னுடைய ஆதாரம். அவர்களை மையப்படுத்தி தான், அவர்களை நம்பி தான் நான் என்னுடைய தற்சார்பு வாழ்வியலை வாழப்போகிறேன். இந்த இடத்துல நீருக்கும் உணவுக்கும் பிரச்சனை வந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுறது? நான் இப்போ இன்னைக்கு வந்து டிஜிட்டல் வேலையில் இருக்கிறேன். வேலை என்று ஏதோ ஒரு வேலையை செஞ்சு நான் பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறேன். பணத்தை வச்சு என்னுடைய உணவு, நீர் இதையெல்லாம் நான் தீர்த்து கொள்கிறேன். இப்போ நான் வேலைக்கு போக மாட்டேன், பிறர் சார்ந்திருக்க மாட்டேன், நான் தற்சார்பான நிலத்தையும் வானத்தையும் நம்பி தான் இருக்கிறேன். அப்படிங்கும் பொழுது எனக்கான உணவு யார் தான் கொடுக்கணும்? இந்த பூமி தான் கொடுக்கணும், இந்த நிலம் தான் கொடுக்கணும். நீரை இந்த வானம், மழைப்பொழிவு அந்த வானம் தான் எனக்கு கொடுக்கணும். அப்படிங்கும் பொழுது ஏற்கனவே வாழ்வியல் நான் சந்தித்தது நீர், தண்ணி இல்லை, குடிக்க தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீரை தேடி போயிருக்கும்.
அதே போல் பஞ்சம், உணவுக்கு எதுவும் இல்லை, உணவு பஞ்சம் அப்படிங்கிற ஒன்றையும் வாழ்வியலில் பார்த்துருக்கோம். சாப்பாட்டுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த சாப்பாட்டுக்கு இல்லை, அப்போ உணவும் நீரும் பணத்தை சம்பாதித்தால் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படிக்கிறோம். அப்படியே டிஜிட்டல் வேர்ல்டுக்குள்ளே வர்றோம், ஆன்லைன் சாஃப்ட்வேர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம், அங்கே சம்பாதிக்கிறோம். சம்பாதிச்சு இப்போது நீர் எல்லாமே காசு கொடுத்து வாங்க, நீரும் உணவும் காசு கொடுத்து வாங்குறோம். பணத்தை சம்பாதிக்கிறோம், பணத்தை வச்சு நீரும் உணவும் சிறப்பாக போயிட்டுருக்கு. வாழ்வியலுக்கு தேவையானது எல்லாமே அந்த பணத்தை வச்சு போயிட்டுருக்குது. ஆனால் இப்போ வந்து இல்லை, தத்துவ வாழ்வியலுக்குள்ளே போக நினைக்கிறோம், இயற்கை வாழ்வியலுக்குள்ளே போக நினைக்கிறோம். அப்போது இந்த வாழ்வியலுக்குள்ளே போக ஆசைப்படும் பொழுது அதற்கான இந்த நீர் பிரச்சனை, உணவு பிரச்சனை, இதை எப்படி தீர்ப்பது அப்படிங்கிற ஒரு சிந்தனை எனக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அதுக்கு தான் நான் வந்து இந்த உணவியல் சுழற்சி எப்படி, இந்த நீர் உணவு இது எப்படி இந்த பிரச்சனை வராமல் எப்படி பாதுகாப்பாக வாழ்வியலை திட்டமிடுறது அப்படின்னு யோசிக்கும் பொழுது நான் அந்த கடந்த முறை சிந்திக்கும் பொழுது 60 ஆண்டுகள்னு சொல்லியிருந்தேன் சுழற்சியை. ஏன்னா தமிழ் வருடங்கள் வந்து 60. அப்போ அந்த 60 காலத்தை சுழற்சியை சரியாக புரிந்து கொண்டால் இந்த நீர் பிரச்சனையோ இந்த உணவு பிரச்சனையோ வராது அப்படின்னு சொல்லி எனக்குள்ள ஒரு புரிதல் இருந்துச்சு. அதை நான் இன்னும் ஆழமாக சிந்திச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது தான் இந்த குடமுழுக்கு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை எனக்கு வீடியோஸ் வருது. அதை பார்த்த உடனே இந்த குடம் முழுக்கு அப்படின்னா விளக்கு அப்படின்னு, முழுக்குன்னா விளக்கு. அப்போ என்னத்தை விளக்க போகிறாங்க? குடம் ப்ளஸ் முழுக்கு, குட முழுக்கு, இல்லை குடம் இழுக்கு. அதை இம்மை பிரிச்சாச்சுன்னா இம் ப்ளஸ் உ உழுக்கு, குடம் உழுக்கு. என்னத்தை உலுக்கி கீழே தள்ளி விட போகிறாங்களா? என்ன புளிய மரத்தில் போய் புளியை உழுப்பிட்டு வான்னு சொல்லுவாங்க. உழுப்புறது உழுக்கிறதுங்கிறதுனா அங்கே மரத்தின் உச்சியில் புளியம்பழம் கிடக்கும், உலுக்கி விட்டாச்சுன்னா உழுப்பி விட்டாச்சுன்னா பழம்லாம் கீழே விழுந்துடும், அகன்று விழுந்துடும். அப்போ தள்ளி விடுறது. அப்போ முழுக்குன்னு சரி உழுக்குன்னாலும் சரி அகற்றுவது தான், தள்ளி விடுறது தான் குறிக்குது. அப்போ குடத்தை தள்ளி விடுறதா? அப்போ இதில் ஏதோ ஆப்ரேஷன் டைட்டில், ப்ராஜெக்ட் டைட்டில்ங்கிற மாதிரி குடமுழுக்குங்கிறது ஒரு டைட்டில். என்ன ஒரு அழகான ஒரு வசனம் சொன்னாங்க இல்லையா? நிலம் தமிழருடையது, மக்கள் வழிபடும் மக்கள் தமிழர்கள், இருக்கும் தெய்வமும் தமிழ் தெய்வம், கோயிலும் தமிழர் கட்டியது. அப்போ குடமுழுக்கு மட்டும் ஏன் தமிழில் இல்லை? தமிழை ஏன் அங்கிருந்து வெளியேற்றினார்கள் அப்படிங்கும்போது இப்போ குடமுழுக்குங்கிறதே தமிழை உள்ளிருந்து வெளியே அகற்றி வெளியே அனுப்புவதற்கான ஒரு ப்ராஜெக்ட் டைட்டிலா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ள எழும்பிச்சு. அதை நான் நகைச்சுவை அப்படியே விட்டுட்டேன்.
அந்த கேள்வியோடு எனக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்னா, இந்த குடமுழுக்கு அப்படிங்கிறது எனக்கான கேள்விக்கான ஆன்சர் இருக்கும் இல்லையா? அந்த குடமுழுக்குங்கிறது கேட்டவொடனே அந்த டைட்டிலை கேட்கும்போது எனக்கு ஒரு நகைச்சுவையான ஒரு கேள்விகள் வந்துச்சு. அவன் ரொம்ப அழகாக ப்ராஜெக்ட் டைட்டிலை வச்சு தூக்கிட்டான் போல இருக்குது, தமிழை உள்ளேருந்து வெளியே தூக்கிட்டான் போல இருக்குது அப்படின்னு ஒரு மாற்று கருத்து எனக்கு வந்து சிந்தனையில் வந்துச்சு. சரி, அதை விடு, நம்மளுடைய கேள்வி என்ன, நம்மளுக்கான உணவும் நீரும் பிரச்சனை வரக்கூடாதுங்கிறது நம்மளுடைய கேள்வி. அப்படிங்கும்போது இந்த குடமுழுக்கு நம்மளுக்குள்ள உள்ள உள்ள திரும்ப திரும்ப இந்த வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, அந்த குடமுழுக்கு எத்தனை வருடங்களுக்கு ஒரு முறை வைக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கும்போது 12 ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை குடமுழுக்கு நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆன்சர். என்ன ஒன்று, அந்த குடத்துக்குள்ளே என்னதான்ப்பா இருக்குது, அந்த கலசத்துக்குள்ளே என்னதான்ப்பா இருக்குதுன்னா மெயினாக நீர் ஒரு கலசம், இன்னொன்று தானியம் ஒரு கலசத்தில் வைக்கிறாங்க. தானியம்னு என்னங்க? உணவு. நமக்கான உணவு, நமக்கான நீர், இதுதானே என்னுடைய பிரச்சனை. அதற்கான சிந்தனையில் தானே நான் இருக்கிறேன், அதற்கான ஒரு கேள்வியில் தானே நான் இருக்கிறேன். அப்போ எனக்கான கேள்விக்கான ஆன்சராக தானே அது வந்துக்கிட்டே இருந்திருக்கும். இந்த இயற்கை அதை திரும்ப திரும்ப என்கிட்ட கொடுக்குது, அந்த குடமுழுக்கு திருப்பி திருப்பி அனுப்புதுன்னா அப்போ அதில் எனக்கான ஒரு ஆன்சர் இருக்கும் இல்லையா? அப்போ அதுலேருந்து தான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ இந்த கேள்வியில் அப்போ ஆன்சர் புரிஞ்சுக்கிடுச்சு. குடத்தில் இருந்தது உணவுப் பொருட்கள், தானியங்கள். அந்த தானியத்தை எப்படிங்க பாதுகாத்தாங்க பண்டைய காலத்தில்? இப்போ நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி பாதுகாத்தார்கள் அப்படின்னா கோட்டை கட்டி பாதுகாத்தார்கள் அப்படின்னு சொல்லி வர்றாரு. நெல்லை வந்து எப்படி கோட்டை கட்டுறது, நெல் விதைகளை எப்படி கோட்டை கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு கோட்டை கட்டுதல் கோட்டை கட்டுதல்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. அப்போ தானியத்தை கோட்டை கட்டி தான் அவங்க பாதுகாத்து வச்சிருக்காங்க. அப்போது 12 ஆண்டு காலம் கூட அது பாதுகாப்பாக இருக்கும். திரும்பவும் போட்டு விதைத்தால் அது முளைத்து வரும். பாதுகாப்பாக கோட்டை கட்டி வச்சாச்சுன்னா 10 வருஷம் கூட பாட்டுக்கு இருக்குங்க. எடுத்து விதைச்சி அறுவடை பண்ணலாம், முளைப்பு திறன் இருக்கும் அப்படிங்கிற ஒரு உண்மை வந்து திருப்பி கிடைக்க ஆரம்பிக்குது. அப்போது இங்கே 12 ஆண்டு காலத்துக்கு ஒரு முறை குடமுழுக்கு செய்ய வேண்டும். இங்கே அதுக்குள்ளே தானியம் இருக்குது. அந்த தானியத்தை எடுத்து திரும்பவும் நம்ம வந்து விதைச்சி அறுவடை பண்ணிக்கலாம். அப்போ நம்மளுக்கு விதை தான், நம்மளுடைய உணவியலுக்கு விதை தான் மிக முக்கியம். அந்த விதைகளை வந்து நம்ம பாதுகாப்பாக எப்படி வைத்திருப்பது அப்படிங்கிறதுல கோட்டை கட்டுதல் அப்படிங்கிற ஒன்று நம்மளுக்கு கிடைக்குது. அப்போ கோயில்கள் எல்லாமே கோட்டை கட்டி தான் வச்சுருந்தாங்க, கோட்டை கட்டி தான் வச்சுருந்தாங்க. இப்போ கோட்டை முறை அப்படிங்கிறது ஒரு விதமாக இருந்துச்சு கோயிலை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் என்ன ஒன்று, கோயிலில் வந்து குளம் வெட்டுதல். அப்போ நீருக்கான அடிப்படை பிரச்சனை எது தீர்ப்பது? எது? குளம். இப்போ ஒரு காலத்தில் நீர் இருக்குது. அப்போ கோயில்னாலே குளம் வெட்டுதல். குளத்தை முதல்ல வெட்டி அந்த மேட்டில் தான் என்ன வச்சுருக்காங்க, தானியத்தை வச்சுருக்கிறாங்க.
புரியுதுங்களா? அப்போது நீர் குளத்தில் கிடைக்குது, பாதுகாப்பாக இருக்குது. நம்முடைய வாழ்வியலுக்கு சுழற்சி, நீர் பற்றாக்குறைங்கிறதே வராது. நீ குளத்தை தெளிவாக வெட்டியாச்சுன்னா நம்மளுக்கு நீர் பிரச்சனை வராது. உணவு பிரச்சனை, நீ மேட்டில் சேகரித்து வை, உனக்கு உணவு பிரச்சனை வராது. தானியத்தை நீ சேகரிக்க பழகு. அப்போ அந்த சேகரிக்கிறது, அப்போ நம்ம வந்து அறுவடை செய்த தானியங்களை கண்டிப்பாக சேகரிக்கணும். அந்த சேகரிக்கிறது எத்தனை வருடங்களுக்கு? 12 வருடங்களுக்கு. அப்போ உனக்கு அப்போ இது வந்து மழைநீர் சேகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ வந்து நம்ம சிட்டியில் இருக்கிறோம், ஒரு நாளைக்கு வந்து 1 லிட்டர் தண்ணீர் குடிக்கிறேன், குடிக்கிற அளவுக்காவது நீர் சேகரிக்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு 1 லிட்டர் அப்படின்னா 365 லிட்டர் வந்து மழைநீர் பிடித்து வைத்தால் போதும். ஒரு 2 மழைக்கு டக்குன்னு ஒரு 365 லிட்டர் பிடிச்சு வச்சிட்டோன்னா ஒரு வருடத்திற்கான நீர் போச்சு. அப்போ வருடம் வருடம் கண்டிப்பாக 365 லிட்டர் வந்து சர்வசாதாரணமாக நம்ம வந்து பிடிச்சு சேகரித்து வச்சிடலாம். ஏன்னா வந்து மழையே பெய்யலைங்கிறதுல ஒரு 2 மழையாவது பெய்யும் இல்லையா? நல்ல மழை பெய்யுங்கிறது ஒரு 10 நாளைக்கு மேலே பெய்யும். ஓகேங்களா? ஒரு மழை 2 மழை பெய்தாலே 365 லிட்டரு நம்ம வந்து சேகரிச்சோம். ஒரு ஆண்டு கால்குலேஷனில் நமக்கு தேவையான குடிநீருக்கு நம்ம சேகரித்து வச்சாலே போதும் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் இருந்துச்சு இல்லையா? அதே போல் ஒரு நாளைக்கு எனக்கு என்ன தானியம் வேணும் உணவுக்கு, அதை கால்குலேட் பண்ணி நம்ம சேகரித்து வைக்கிறது. அது எத்தனை வருடங்களுக்கு நம்ம கரெக்டாக கால்குலேட் பண்ண போதும்? 12 ஆண்டு காலத்தை கரெக்டாக கால்குலேட் பண்ண போதும். அது விதை நெல்லாக பயன்படுத்தி கால்குலேட் பண்ணி நம்ம வச்சு சேகரித்து வச்சா போதும். உனக்கு வந்து உணவு பிரச்சனையும் இருக்காது. உன்னுடைய இயற்கை வாழ்வியலில் இதை நீ பின்பற்றினா போதும். அப்போ நம்ம ஏற்கனவே வந்து எனக்கு வந்து 60 ஆண்டு காலம் என்ற ஒரு பிரச்சனை இருந்துச்சு. 60 ஆண்டு காலத்தில் நம்ம அனுபவமே அவ்வளோ 60 ஆண்டு காலம் இன்னும் வரலையே. இதில் நான் எப்போ 60 ஆண்டு காலத்தை அனுபவித்து அதுக்கு பிறகு நம்ம திட்டமிடுகிறது. ஒரு பக்கம் புத்தகங்கள், பெரியவர்கள், வயதானவர்கள், அப்புறம் வீடியோஸ், யூடியூப் வீடியோஸ் இதெல்லாம் பார்த்து பார்த்து 40 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, 50 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, இதெல்லாம் நமக்கு ஓரளவுக்கு பார்த்துக்கிட்டு இருந்தாலும் அதில் அந்த இன்றைக்கி இருக்கிற தகவலில் எவ்வளோ பொய் தகவல் நிறைய இருக்கு இல்லையா? அப்போ அந்த தகவல்களை புரிஞ்சுக்கிட்டுறது நிறைய மாற்று கருத்துக்கள், அதாவது திணிப்புகள் நிறைய இருக்குது, அப்போது பிழைகள் நிறைய இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவிச்சு தான் நம்ம திருந்தி வர முடியும். அப்போ அதில் நம்ம ஐயோ நெடுநாள் கூம்பு வன வாழ்வியல் தத்துவத்தில் உள்ள இயற்கை வாழ்வியல் சொல்லிட்டு போய் இறங்கிட்டு காலை வச்சுட்டு திருப்பி ரிவர்ஸ் எடுக்கிற ஒரு சூழல் வந்துடக்கூடாது. நம்ம இன்னும் சிந்திப்போம், இன்னும் சிந்திப்போம், என்ன நிறையா பேசுவோம், என்ன பேசும் பொழுது இன்னும் வீடியோஸ் நிறைய போடப்பட எதிர்கருத்துக்கள் நிறைய வரும். எதிர்கருத்துக்களை பார்த்து அதை பார்த்து இன்னும் கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பித்து ஒரு பிழைகளை திருத்திக் கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது தான் இந்த குடமுழுக்குங்கிறது வருது. 60 ஆண்டு காலம் இல்லை, 12 ஆண்டு காலத்தையும் நீ சிந்திச்சாலே போதும். இந்த 12 ஆண்டு காலத்தில் உன்னுடைய 12 ஆண்டு காலம் 12 ஆண்டு காலம்னு சொல்லிட்டு ஒரு 3 முறை நீ வந்து கடந்து வந்துட்ட. அந்த 3 முறை கடந்து வந்த அந்த அனுபவத்தை நீ சிந்திச்சாலே போதும், உனக்கான வாழ்வில சிறப்பாக நீ வடிவமைத்துக் கொள்ளலாம்ங்கிற உண்மையும் எனக்கு புரிந்திருக்குது. அப்போ ரகசியம், இந்த குடமுழுக்குங்கிற அந்த ஒரு ரகசியத்தில் இந்த வாழ்வியலுக்கு தேவையான, இயற்கை வாழ்வியலுக்கு தேவையான ஆன்சர் எனக்கு நிறைய கிடச்சிருக்கு, பதில் நிறைய எனக்கு கிடைச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த 12 ஆண்டுகள் என்று சொல்லும்போது நம்ம வந்து பருவம் வருதல் அப்படிங்கிறது 12 ஆண்டு.
அதாவது வயதுக்கு வருவது, ஒரு ஆண் பெண் வயதுக்கு வருவதுங்கிறது அடிப்படையாக 12 வயது, 12 14 இருக்கலாம். அப்போது 12 வயதுங்கிறது ஒரு பருவம் வயது வர்ற வயதாகவும் இருக்குது. ஓகேங்களா? அப்போ அந்த இடத்துல ஒரு கல்வி தேவைப்படுது. 12 வயதில் 13 வயதில் ஒரு கல்வி தேவைப்படுது. அது பேரின்ப வாழ்வியலுக்கான ஆயுத கல்வி அப்படிங்கிறதும் ஒரு புரிதலும் எனக்கு வந்துச்சு. இந்த 12 ஆண்டு காலம் சொல்றது அந்த பருவங்கிறது அந்த உண்மையை எனக்கு புரிஞ்சுது. அப்போ 21 வயது அப்படிங்கிறது ஒரு முழுமையான பருவம், அது வந்து ஒரு வரலாற்று தலைமுறை சுழற்சி அப்படிங்கிறதையும் புரிந்து கொள்ள முடிந்தது. அப்போ நம்ம வந்து 12 ஆண்டு காலம் அப்படிங்கிறது நீர் உணவுக்கான ஒரு சுழற்சி போதும். 21 ஆண்டுகள் அப்படிங்கிறது ஒரு தலைமுறை சுழற்சியாகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா நிறைய நம்மளுக்கு வந்து ஏற்கனவே இருக்குது அப்படிங்கிறத விட இருக்கிறதுல நம்ம வந்து ஒரு பெரிய இன்பத்தை ஒன்றும் நம்ம வந்து வாழ்வியலில் பெரிய மகிழ்ச்சி ஒன்றும் அடையலை, நிறைய துன்பத்தை தான் அடைஞ்சிருக்கோம். அப்போ ஏற்கனவே இருந்ததுங்கிறத விட்டுட்டு நம்மளுக்கு எது இன்பத்தையும் பேரின்பத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்குங்கிறதுக்கு தகுந்தவாறு நமக்கு தகுந்தவாறு எடுத்துக்கொள்ளுதல், திருத்திக் கொள்ளுதல் அப்படிங்கிற ஒரு சிந்தனை தான் நம்மளுடைய சிந்தனை. வரலாறு ஏற்கனவே இதுதான் சரி, இதுதான் சரி, முன்னோர்கள் எப்படி சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தேவையில்லை. எது சரி எது தவறு அப்படிங்கிற ஒரு சிந்தனையை நம்ம கொண்டு போகிறோம். அந்த சிந்தனை தான் குடமுழுக்குங்கிற ஒரு டைட்டிலே ஒரு பிழையாக இருக்குமோங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு வருது. அதை நீங்கள் சிந்திச்சுக்கங்க. ஓகேங்களா? நம்மளுக்கு வாழ்வியலுக்கு எது தேவை, எது சரியானது? அப்போ அங்கே உள்ள விதை என்பதற்கு ஒரு ஆற்றல் இருந்திருக்குது. அந்த ஆற்றலை போற்றி இருக்கிறார்கள், ஆற்றலை வணங்கி இருக்கிறார்கள் என்பது உண்மை. ஆனால் அதை நம்ம எப்படி கொண்டு போயிட்டோம் அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆட்சி அதிகாரம் இல்லாதவன் இருப்பதை கொடுப்பது இல்லை எடுப்பது ரெண்டு விதமாக இருக்குது. அப்போ உள்ளே போகிறதும் சரி, வெளியே அனுப்புவதும் சரி, அதில் உங்களுக்குள்ள ஒரு சிந்தனை வேணும். நீங்கள் நல்லா சிந்திச்சிங்கன்னா தான் அங்கே ஏற்பட்டிருக்கிற ஆட்சி மாற்றம் என்பது உங்களுக்கு தெரியும். அதை புரிந்து கொள்ளாத காரணத்தினால்தான் நம்முடைய வாழ்வியலில் பெரிய துன்பங்களை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது புரியும். நம்ம நோயில்லா வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான ஒன்று தான். ஆனால் அந்த நோய் வருவது போவதுங்கிறது வேற விஷயம். ஆனால் பிறரை சார்ந்து இருக்கிறோம் அப்படிங்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய துன்பம். அதுலேருந்து ஒரு சுதந்திரம் வேண்டும். அந்த சுதந்திரமான ஒரு வாழ்வியலை நோக்கிய ஒரு பார்வை தான் நம்மளுடைய நெடுநல் கூம்பு வனம் என்கிற இயற்கை வாழ்வியல் தத்துவம். ஏற்கனவே நிறைய பேர் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அதே சிந்தனையில் நம்ம இன்னும் நிறைய சிந்திக்க போகிறோம். அதில் நிறைய சுதந்திரங்கள் தேவைப்படுது, நிறைய விதிகள் தேவைப்படுகிறது, நிறைய விதிகள், அதுக்கப்புறம் மதி தேவைப்படுகிறது, அதுக்கப்புறம் நிறைய சதிகளை கடக்க வேண்டியிருக்குது. இது எல்லாமே இன்னும் நிறைய சிந்திக்கலாம். நீங்கள் குடமுழுக்குங்கிற டைட்டில் சரியாங்கிறத சிந்திங்க. Thank you.